تعالى في شأن حبيبه الكريم: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد معدن الجود والكرم منبع العلم والحكم وآله وبارك وسلم. صلاة وسلاما عليك يا رسول الله، صلاة وسلاما عليك يا حبيب الله، صلاة وسلاما عليك يا خير خلق الله، صلاة وسلاما عليك يا رحمة للعالمين، وعلى آلك وأصحابك يا شفيع المذنبين. மேன்மையெல்லாம் அல்லாஹ்வுக்கே உரியதாகும். ஸலவாத்தும் சலாமும் அன்னலம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னலாரின் நற்றவ கிளைஞர்கள், உத்தம சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஉ தாபியீன்கள், சத்திய சன்மார்க்க இமாம்கள், உலமாக்கள், அவுலியாக்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாகட்டும். அவர்களின் பொருட்டால் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நம் அனைவர்கள் மீதும் அருள் புரிவானாக, நம்முடைய ஈமானை பாதுகாப்பானாக. ஒவ்வொரு தொழுகையிலும் நாம் கேட்டுக்கொண்டிருப்பது இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம். இறைவா, எங்களை நேரான வழியில் நடத்துவாயாக, மேலும் எவர்கள் மீது நீ அருள் புரிந்தாயோ அவர்களுடைய வழியில் எங்களை நடத்துவாயாக. ஆக அல்லாஹ்வுடைய அருள் பெற்றவர்கள் யார்? அடுத்த ஒரு வசனத்தில் அதற்கான தஃசீர், உலாய்க மஅல்லதீன அன்அமல்லாஹு அலைஹிம் மினன் நபியீன வஸித்தீகீன வஷுஹதாஇ வஸ்ஸாலிஹீன். அல்லாஹ்வின் அருள் பெற்றவர்கள் நபிமார்கள், சித்தீக்கீன்கள். சித்தீக்கீன்கள் என்று சொன்னால் சஹாபாக்களில் உயர்ந்த ஸ்தானத்தை பெற்றவர்கள், உயர்ந்த அந்தஸ்தை பெற்றவர்கள். சுஹதாக்கள், சாலிஹீன்கள். இந்த சாலிஹீன்களில் அனைத்து உலமாக்களும் இடம்பெறுவார்கள். அதாவது சத்திய சன்மார்க்க உலமாக்கள், அஹ்லு சுன்னத் வல் ஜமாத்தை சார்ந்த உலமாக்கள், இமாம்கள், முஃபஸ்ஸிரீன்கள், முஹத்திஸீன்கள், ஃபுகஹாக்கள், சூஃபியாக்கள், அவுலியாக்கள், குத்துபுமார்கள் அனைவர்களும் ஒன்று சேர்வார்கள். அவர்களுடைய வழியில் எங்களை நடத்துவாயாக என்று கேட்டுக்கொண்டிருக்கும் நாம் அவருடைய வழியை நாம் பின்பற்றியாக வேண்டும். அவருடைய வழியில் நாம் இருந்தாக வேண்டும். அவருடைய வழியை விட்டு நாம் விலகிவிடக்கூடாது, அவருடைய வழியை புறக்கணித்து விடக்கூடாது என்பதையும் நாம் நினைவில் வைத்திருக்க வேண்டும். ஆக இந்த அருள் பெற்ற நபிமார்கள், வலிமார்கள், அவுலியாக்கள் நடந்து காட்டிய வழிகளில் பல மோசடிக்காரர்கள், பல பிரிவினைவாதிகள் ஊடுருவி முஸ்லிம் பெருமக்களை வழிகெடுத்திருக்கின்றார்கள். அதுல ஆலா ஹஸ்ரத் இமாம் அஹமது ரஸா ஃபாசிலே பரேல்வி ரஹ்மத்துல்லாஹி தஆலா அலைஹி அவருடைய கண்ணோட்டத்தில் இஸ்லாத்தில் தோன்றிய பிரிவினைவாதிகளில் மிக மோசமான மோசடித்தனமான ஒரு கூட்டம் எது என்று சொன்னால் அது தப்லீக் ஜமாத். ஏன் என்று சொன்னால் அந்த தப்லீக் ஜமாத்ல தான் நிறைய பேர் ஏமாந்திருக்காங்க. பெரிய பெரிய உலமாக்கள் கூட இன்றும் ஏமாந்து கொண்டிருக்கின்றார்கள். பலவிதமான நாடகங்கள், பலவிதமான மோசடிகள், இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை இந்த உம்மத்து கண்டிருக்கவே இல்லை. அதுக்காக பெரும் பெரும் முன்னறிவிப்புகளும் அல்லாஹ்வின் ஹபீபான அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர்களை பற்றி கூறியதை நாம் ஒரு நூலை எழுதியிருக்கின்றோம். ஏந்தல் நபி எச்சரிக்கிறார்கள். மிக தெளிவாக விளக்கமாக நான் அதை படித்து தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா நாளுக்கு நாள் ஒரே பேச்சை பேசி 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 பொய்யை பேசி பேசி உண்மையாக நினைக்கின்றார்கள். நம்முடைய மக்கள், நம்முடைய உலமாக்கள் என்ன, இந்த ஆளுங்க ஒரே பேச்சு பேசிக்கிட்டே இவங்களை எவ்வளவுதான் பதில் தர்றது இல்லை, இவங்களை பதில் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். பதில் கொடுக்காவிட்டால் இந்த பொய் உலக மத்தியில் உண்மையாக காட்டப்படும். அந்த ஜமாத்தை பற்றி இன்னைக்கு ஒரு புதுசாக ஒரு விளக்கம் தருகிறார்கள். இந்த தப்லீக் ஜமாத் இதில் மூன்று தரப்பினர்கள் இருக்கின்றார்கள். ஒரு தரப்பினர் இஸ்திகாசாவை ஏற்றுக்கொள்கிறார்கள், ஜியாரத்தை மறுக்கின்றார்கள். மற்றொரு கூட்டம் இஸ்திகாசாவையும் ஜியாரத்தையும் ஏற்றுக்கொள்கிறார்கள். மற்றொரு தரப்பினர் இஸ்திகாசாவையும் ஜியாரத்தையும் முற்றிலும் மறுக்கிறார்கள். ஆகையால் தப்லீக் ஜமாத்தை பற்றி அது சுன்னத்துல் ஜமாத் இல்லை என்று சொல்ல முடியாது என்று சில சொத்தை வாதங்கள் முன் வந்திருக்கின்றது. அது ஏற்கத்தக்கதல்ல. ஒரு இயக்கத்தை, ஒரு கூட்டத்தை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டுமானால் முதலாவதாக அவங்களுடைய நோக்கத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த தப்லீக் ஜமாத் உருவாக்கப்பட்டதற்குரிய நோக்கம் என்ன என்று சொன்னால், இந்த தப்லீக் ஜமாத்துடைய ஸ்தாபகர் மௌலவி இலியாசே அவருடைய நூலில் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆம், ஜனங்கள் நினைக்கின்றார்கள் இது தொழுகைக்கு அழைக்கும் இயக்கம் என்று. ஆனால் நான் சத்தியமாக கூறுகின்றேன், இது ஒருபோதும் தொழுகைக்காக அழைக்கும் கூட்டம் அல்ல. இது ஒரு புது கூட்டத்தை உருவாக்க வேண்டும் என்பதுதான் இதன் நோக்கம். ஆக இந்த தொழுகைக்காக அழைக்கின்றார்கள் மக்கள், ஜனங்கள் நினைக்கின்றார்கள் தொழுகைக்காக அழைக்கின்றார்கள், தொழுகைக்காக தானே அழைக்கின்றார்கள். ஆனால் தொழுகையுடைய அழைப்பு அதன் நோக்கம் இல்லை என்று அவருடைய ஸ்தாபகரே கூறியிருக்கிறார். இந்த நிலையில் அழைப்பது தப்லீக்குடைய முழு திட்டத்தின் பாடல் பாடத்திற்கு அலிப் பே ஒப்பார். அலிப் பே மாதிரி அலிப் பே தேச முதல் ஓதுறீங்களா காய்தா பக்தாதியா குர்ஆன் ஓதுவதற்காக அலிப் பே தேசே ஓதப்படுகிறது. இந்த அலிப் பே மாதிரி தொழுகைக்கு அழைப்பது, நோன்பை பற்றி பேசுவது, ஜகாத்தை பற்றி, ஹஜ்ஜை பற்றி பேசுவது, இது பாடல் பாடத்திற்கு அலிப்பே ஒப்பானது. இதோட முழு திட்டம் என்னவென்பதையும் அடுத்த ஒரு இடத்தில் கூறுகின்றார். இந்த தப்லீக் முறை என்னுடையதாகவும் இதில் இருக்கின்ற கொள்கைகள் அஷ்ரஃப் அலி தானவியுடையதாகவும் இருக்க என்னோட மனம் விரும்புகிறது. இவ்வாறே அவருடைய கொள்கை விரிவாகிவிடும் என்பதாக கூறுகின்றார். பின்ன அஷ்ரஃப் அலி தானவி உடைய கொள்கையை முன்வைத்து இந்த கூட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த அஷ்ரஃப் அலி தானவியார் சன்மார்க்க உலமாக்கள் 1 2 இல்லை 300க்கு மேற்பட்ட சன்மார்க்க உலமாக்கள், அஹ்லு சுன்னத்துல் ஜமாத்தை சார்ந்த உலமாக்கள் காஃபிர் என்று மார்க்க தீர்ப்பு வழங்கப்பட்ட ஒரு பெரிய தஜ்ஜால். அந்த தஜ்ஜாலுடைய கொள்கையை விரிவுபடுத்துவதற்காக அமைக்கப்பட்ட கூட்டம் தான் தப்லீக் கூட்டம். இப்ப இதுல பல தரப்பினர்கள் ஒன்று சேர்ந்திருக்கின்றார்கள் என்று சொன்னால், இஸ்திகாசா, அவுலியாக்களிடம் உதவி தேடுவது, ஜியாரத்து செய்து உதவி தேடாமல் இருப்பது, ஜியாரத்தும் செய்வது உதவியும் நாடுவது, ஜியாரத்தையும் உதவியும் முற்றிலும் புறக்கணிப்பது என்ற மூன்று தரப்பினர்கள் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இது முன்னாடியே ஒன்று சேர்ந்தவர்கள் அல்ல. இந்த மூன்று தரப்பினரும் ஒரே தரப்பினராகத்தான் இருந்தார்கள். தப்லீக் ஜமாத்தில் இணைறதுக்கு முன்னாடி அனைவருமே ஜியாரத்தை செய்தார்கள், அனைவர்களுமே இஸ்திகாசாவும் செய்தார்கள். ஜமாத்ல பிரவேசித்ததற்கு பின்பு இதனுடைய முதலாவது கட்டம் இஸ்திகாசாவை மறுப்பது. இஸ்திகாசாவை மறுப்பதன் மூலமாக பள்ளத்துல விழுந்தாங்க சிலர். சிலர் இஸ்திகாசாவையும் கொஞ்சம் முன்னேறி சென்று இன்னும் அதிகமாக ஊடுருவி இந்த இஸ்திகாசாவையும் ஜியாரத்தையும் புறக்கணித்து படுகுழியில் விழுந்தார்கள். அதற்கு பின்பு அடுத்த நிலை என்னவென்றால் அவுலியாக்களை விரோதித்து பாதாளத்தில் விழுவது. இது வழிகேடுடைய உச்ச நிலை, வழிகேடுடைய உச்ச நிலை. இந்த வழிகேடுடைய உச்ச நிலை பாதாளத்தில் தள்ளப்பட்டு அவர்கள் இஸ்திகாசாவை, அவுலியாக்களுடைய ஜியாரத்தையும் அவுலியாக்களுடைய உதவி தேடுதலையும் விட்டு அவர்கள் எந்த ஒரு உதவியாளரும் இல்லாத நிலையில் இறுதி இவங்களுடைய முடிவு என்னன்னு சொன்னாக்கா, அதற்கு பின்பு நபிமார்களை தரம் தாழ்த்தி பேசுவது. இந்த நபிமார்களை தரம் தாழ்த்தி பேசுவதை கொண்டு அவர்கள் இஸ்லாத்தை விட்டு வெளியேறி காஃபிர் ஆகி போய்விடும் இந்த நிலைக்கு. பின்ன ஆரம்பத்தில் எல்லாம் ஒன்னதான் இருந்தாங்க, இதுல போன பிறகுதான் பின்ன தப்லீக் ஜமாத் அது அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் பொருத்தமான அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முறையை பின்பற்றும் ஜமாத் அல்ல என்பதை அவங்களே சொல்றாங்க. அதுக்கப்புறம் சும்மா காசு பணத்திற்காக ஹதியா என்ற பெயரில் லஞ்சம் வாங்கிக்கிட்டு அவர்களுடைய தரப்பினராக பேசுவது என்று சொன்னால் ஒரு பெரிய மாபெரும் கொடிய குற்றமாகும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பாதுகாப்பானார். ஆக பல தரப்பட்ட கொள்கை என்று சொன்னாலே முடிஞ்சு போச்சு கதை. அஹ்லு சுன்னத் ஜமாத் என்பது பலதரப்பட்ட கொள்கையுடைய ஜமாத் அல்ல, கொள்கையில் ஒன்றுபட்ட ஜமாத்.
மேலும் அஹ்லு சுன்னத் ஜமாத்துடைய மூலாதாரம் இஸ்திகாசா அல்ல. அவுலியாக்களிடம் உதவி தேடுவது இது அஹ்லு சுன்னத் ஜமாத்தின் மூலாதாரம் அல்ல. அஹ்லு சுன்னத் ஜமாத்தின் மூலாதாரம் ஈமான் ஆகும். ஈமான் என்றால் அண்ணலம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் எவற்றையெல்லாம் கொண்டு வந்தார்களோ அவற்றை எல்லாம் ஒன்று கூட விடாமல் அவற்றை எல்லாமே ஏற்றுக்கொண்டு நம்பிக்கை கொண்டு விசுவாசிப்பது ஈமான். இதுல ஒரு விஷயத்துல கூட ஒருவர் புறக்கணித்தாலோ நிராகரித்தாலோ அவன் மூமின் அல்ல, அவன் காஃபிர். குர்ஆனுடைய 6666 வசனங்கள்ல ஒரு வசனத்தை கூட ஒருவர் நிராகரித்தால் அவன் மூமின் அல்ல, காஃபிர். ஹதீஸுடைய பல லட்சம் லட்சம் ஹதீசுகள் இருக்கின்றன. அந்த ஹதீஸ்ல ஒரு ஹதீஸை நிராகரித்தாலும் அவன் காஃபிர், அவன் மூமின் அல்ல. பின்ன அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் முழுமையாக ஏற்றுக்கொள்வது ஈமான் ஆகும். அந்த ஈமானுடைய அஸ்திவாரம் என்ன என்று சொன்னால் அல்லாஹ்வின் ஹபீபான அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நேசமும் கண்ணியமும் ஆகும். நேசமும் கண்ணியமும் என்று சொன்னால் அல்லாஹ்வின் அருள் பெற்ற நபிமார்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், சித்திகீன்கள், சாலிஹீன்கள் அவர்கள் எல்லோருடைய கண்ணோட்டத்திலும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டுமல்ல, நபிமாருடைய கண்ணியம், அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசம் தான் மூலமாகும் இஸ்லாத்தின். ஆகவே கண்ணியமிக்கவர்களே, அஹ்லு சுன்னத் ஜமாத் என்பது இஸ்லாத்தின் சன்மார்க்க கொள்கைகளில் ஒன்றுபட்டவர்கள் தான் அஹ்லு சுன்னத் ஜமாத்தை சார்ந்தவர்கள். அதை விட்டு பிரிந்தாலோ நகர்ந்தாலோ, ஆம், அவர் வழிகேடருடைய கூட்டத்தில் சேரும் பொழுது அவர் இந்த ஜமாத்தை விட்டு பிரிகின்றார். பிரியும் நிலையில் அவர் மூமினாகத்தான் இருக்கின்றார். அதற்கு பின்பு வழிகேட்டில் அதிகமாக ஊடுருவிய பின்பு வழிகேட்டில் சென்று அவர்களோடு இணைந்து நபிமார்களை தரம் தாழ்த்தி பேசுவதனால் அவன் காஃபிராக மாறிவிடுகின்றான். ஆக எல்லாத்தையும் நம்ம காஃபிர்னு சொல்ல முடியாது. யார் அண்ணல் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த ஒரு நபியோடைய விஷயத்தில் ஏளனமாகவோ நபியோடைய விஷயத்தில் தரம் தாழ்த்தி பேசுவதுன்னு சொன்னால் அது மூமின்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், தாங்கிக் கொள்ளவும் மாட்டார்கள். அதற்காக தான் அண்ணல் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மைன். உங்களில் ஒருவரும் ஒருபோதும் மூமினாக முடியாது. அவர்களிடத்தில் அவருடைய பெற்றோரை விட, அவருடைய பிள்ளைகளை விட, மற்ற மனிதர்களை விட அதிகமாக நேசிக்காதவரை உங்களில் ஒருவரும் மூமினாக முடியாது என்று கூறுகிறார். பின் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தரம் தாழ்த்துவது என்று சொன்னால் அது நேசம் அல்ல, அது கண்ணியம் இல்லை. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தரம் தாழ்த்தி பேசுகின்றவர்கள் காஃபிர்கள் என்று ஒட்டுமொத்த அஹ்லு சுன்னத் ஜமாத்தின் ஒட்டுமொத்த கொள்கையுடையவர்கள், சன்மார்க்க உலமாக்கள், முஃபஸ்ஸிரீன்கள், முஹத்திஸீன்கள், ஃபுகஹாக்கள் அனைவர்களுமே ஏகோபித்திருக்கின்றார்கள். இதில் எந்தவித அபிப்பிராய பேதமும் கிடையாது. அபிப்பிராய பேதம் கொண்டவர் அஹ்லு சுன்னத் ஜமாத்துக்கு வெளியே, இஸ்லாத்திற்கு வெளியே. ஆகவே கண்ணியமிக்கவர்களே, ஆக பல தரப்பினர் ஒன்று சேருவதனால் அது அஹ்லு சுன்னத் ஜமாத்து அல்ல என்று சொல்ல முடியாது என்ற சொல்ற வாதம் இருக்கின்றதே, அது மூமின்கள் மத்தியில் அஹ்லு சுன்னத் ஜமாத்துடைய கண்ணோட்டத்தில் ஏற்கத்தக்கது அல்ல. பல தரப்பினர்கள் அஹ்லு சுன்னத் ஜமாத்தை சார்ந்தவராக இருக்க முடியாது. கொள்கையில் ஒன்றாக இருப்பவர்கள், ஒன்றுபட்டவர்கள் தான் அஹ்லு சுன்னத் ஜமாத்தை சார்ந்தவர்கள். ஆகவே இப்ப பலதரப்பட்ட கொள்கைகள் அவங்களுக்கு நீங்க தப்லீக் ஜமாத் என்று சொல்ல விருப்பம் இல்லாட்டி நீங்க எப்படி சொல்லிக்கலாம். ஆனா பலதரப்பட்ட கொள்கை உடையவர்கள் ஒன்று சேர்ந்திருக்கின்றார்களே. இப்ப ஒருவர் இஸ்திகாசாவை மறுக்கிறார், மற்றொரு இஸ்திகாசா வேணும்ன்றார். இது முரண்பட்ட கொள்கை, ரெண்டும் ஒன்று சேராத கொள்கை. இந்த ரெண்டு பேரும் ஒரு கூட்டத்தில் இருக்காங்கன்னு சொன்னா அதுக்கு பேரு கூடா நட்பு, கூட்டு ஜமாத். அதான் கூடாத நட்பு, நட்பு வேணாம் இருந்தாலும் கூட நட்பு இருக்கின்றது, உள்ளுக்குள்ள அது விரோதம் இருந்தாலும் அதை சேர்ந்திருக்கணும். எல்லாம் நம்ம எல்லாம் ஒன்னா இருக்கணும், ஒன்னா இருக்கணும், ஒன்னா இருக்க வேண்டும் என்றிருந்தால் நீங்க அஹ்லு சுன்னத் ஜமாத்தை விட்டு ஏன் பிரிந்தீர்கள்? அஹ்லு சுன்னத் ஜமாத்துடைய கொள்கைகளை நீங்கள் பின்பற்றி இருக்கலாமே, நாம் ஒன்றாக இருந்திருக்கோமே. ஆகல் பலதரப்பட்ட பிரிவுகளாக ஏற்படுத்தியவர்கள் யார்? அஹ்லு சுன்னத் ஜமாத்தை சார்ந்தவர்கள் அல்ல. நீங்க தான் உங்களுடைய ஆதாயத்திற்காக. ஆலிம்களிடத்தில் ஒரு கேள்வி கேட்கப்பட்டால் உண்மையை மறைத்து பேசுவதற்கு அனுமதி இல்லை, தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. உலமாக்கள் கிட்ட வாக்குறுதி வாங்கினாங்க. வயது அகதால்லாஹு மீசாக்கல்லதீன ஊத்துல் கிதாப, கிதாப் வழங்கப்பட்டவர்கள், வேதத்துடையவர்கள், உலமாக்கள், அல்லாஹ் தாலா அவர்களிடத்தில் வாக்குறுதி வாங்கினதை நீங்கள் நினைவு கூறுங்கள் என்று அல்லாஹ் பின் ஹபீபான அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கூறினார். வைஸ் அகஸல்லாஹு மீசாக்கல்லதீன ஊத்துல் கிதாப், நீங்க என்ன செய்யணும், என்ன வாக்குறுதி வாங்கினால் லதுபையினுன்னஹு, மக்களிடத்தில் தெளிவாக விளக்கமாக சத்தியத்தை எடுத்து கூற வேண்டும். வலா தக்துமூனஹு, நீங்கள் அதை மறைக்க கூடாது என்ற வாக்குறுதி வாங்கப்பட்டிருக்கின்றது. நீங்க மறைக்க கூடாது, எந்த விதத்திலும் மறைக்க கூடாது. அவங்க என்ன செஞ்சாங்க? யூதர் உலமாக்கள், கிறிஸ்தவ உலமாக்கள், இந்த உலமாக்கள் பற்றி மறைக்கப்பட்டிருக்கின்றது குர்ஆன்ல. இது அல்லாஹ்வின் ஹபீபான அன்றன் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஹ்மத்து. ஏனென்று சொன்னால் இந்த உம்மத்துக்கு அவங்களுடைய ரூஹ் தொண்டைக்கு வரும் போது வரைக்கும் அவங்களுக்கு அவகாசம் அளிக்கப்பட்டிருக்கிறது. தௌபா செய்தால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மன்னித்து விடுவான். ஆக யூதர்கள், கிறிஸ்தவர்களுடைய உலமாக்கள் என்ன செய்தார்கள்?
வரா ஜுஹூரிக்கும், அவர் முதுகுக்கு பின்னால் வீசி எறிந்து விட்டார்கள் அந்த வாக்குறுதியை. ஃபஷ்தரு பிஹி சமனன் கலீலா, அதற்கு பதிலாக சில தொகையை பெற்றுக் கொண்டார்கள், லஞ்சத்தை வாங்கினார்கள். லஞ்சத்தை வாங்கி சத்தியத்தை மறைத்தார்கள். வஷ்தரு பிஹி சமனன் கலீலன் ஃபபீஸ மா யஷ்தரூன், எவ்வளவு கெட்ட கொள்முதலாகும் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா வான்மறையில் கூறுகின்றான். ஆக லஞ்சம் வாங்கி இன்னைக்கு வட்டி தொழில் அதிபர்கள் எல்லாம் எப்படியாவது கரெக்ட் பண்ணி நான் உங்களுக்கு ஒரு பார்ட்னர்ஷிப் தர்றேன், ஒரு பங்கு தரேன் என்று சொல்லி வட்டி தரும்போது என்ன சொல்லுவாங்க, இது வட்டி இல்லை பாவா, இது லாபம். அதே போல இந்த மௌலவிகளுக்கு ஒரு ஹதியா கொடுத்துட்டு வாயை மூடி வச்சிருது, இது லஞ்சம் இல்லை பாவா, இது ஹதியா. சத்தியத்தை எடுத்து கூறாமல் இருப்பதற்காக ஒரு ஹதியா வாங்கிக்கிட்டு சத்தியத்தை மறைக்கின்றார். அவர்களையும் சேர்த்து அந்த மௌலவிகளையும் சேர்த்து தப்லீக் ஜமாத்திலிருந்து வெளியே இருப்பதாக நடித்து காட்டி அவர்களுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்கின்ற மௌலவிகளை சேர்த்து சொன்னால் இது இந்த ஜமாத்து பூரா நட்பு கூட்டு களவாணி ஜமாத் என்று தான் சொல்ல வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா இந்த களவாணி ஜமாத்தை விட்டு நம்மை பாதுகாப்பானாக, நம்முடைய ஈமானை பாதுகாப்பானாக. நம் அல்லாஹ்வுடைய உதவி, அந்த அல்லாஹ்வுடைய உதவி எங்கே இருக்கின்றது சொன்னால் அவுலியாக்களுடைய கையில. அவுலியாக்கள் மூலம் அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா நமக்கு உதவி செய்கின்றான். அந்த உதவியை கொண்டு தான் நாம் இவர்களை விட்டு விலகி இருக்கின்றோம். அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா அவுலியாக்களுடைய நேசத்தை அண்ணலம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நேசத்தில் நம்மை இருக்க செய்து, அவருடைய நேசத்தில் நம்மை இறக்கச் செய்து, அவருடைய நேசத்திலே நாளை மறுமை நாளில் நம் அனைவர்களையும் எழுந்தரச் செய்வானாக. வமா அலைனா இல்லல் பலாக்.